மனிதன் எப்போதும் கவலைப்படுவதையே இயல்பாக கொண்டிருக்கிறான். கவலைப்படுவதால் அவனது துன்பம் நீங்கிவிடாது. எனவே கவலைப்படாது இருக்க கூறுகின்றார். நெஞ்சில் கவலை நிதமும் பயிராக்கி அஞ்சி உயிர் வாழ்தல் அறியாமை என்று கூறுகின்றார் பாரதி. கவலைப்படுவது கருநரகம், கவலையற்று இருத்தலே முக்தி என்கிறார். மனநிறைவான வாழ்வுக்கு சஞ்சலத்தை தவிர்க்க கூறுகிறார் பாரதி. தலையில் இடியே விழுந்தாலும் ஏது நிகழினும் நமக்கேன் என்றிரு, பராசக்தி உளத்தின்படி உலகம் நிகழும் என்று கூறுகின்றார். திருவைப் பணிந்து நித்தம் செம்மை தொழில் புரிந்து வருவது வரட்டும் என்றே மகிழ்வுற்று இருக்க வேண்டும் என்கிறார். அஞ்சியஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளில்லை அவனியிலே என மனிதனைச் சாடுகின்றார். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்கிறார். அச்சம் தவிர் என புதிய ஆத்திச்சூடியை படைத்தவர். நடந்து போனதை நினைத்து வருந்துவதும் நடக்கப் போவதை எண்ணி மயங்குவதும் சாதாரண மனிதனின் இயல்பு. இவ்விரு இயல்புகளில் இருந்து விடுபட்டு இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை வாழ கூறுகின்றார் பாரதி. சென்றதினி மீளாது நீர் இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நெஞ்சில் எண்ணமதனை திண்ணமுறை இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர் என அவர் அறிவுறுத்துகின்றார். கோபம் கொள்வமன் அக்கோபத்தாலேயே செத்திடுவர் என்கிறார். சினங்கொள்வார் தமைதாமே தீயாற் சுட்டுச் செத்திடுவார். கோபம் பேரதிர்ச்சி, சிறிய கோபம் ஆபத்து என்று கூறுகிறார். வையகத்தில் அன்பிற் சிறந்த தவமில்லை, அன்புடையோர் இன்புற்று வாழ்தல் இயல்பு என்று அன்பு கொண்டு வாழ்வோர் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கூறுகிறார் பாரதி. அன்பே கடவுள் மதம் என்று கூறுகிறார். ஒருவன் வாழ்க்கையில் உயர அவன் தன்னை அறிதல், தன்னை ஆளல், தன்னையே வெல்ல வேண்டும் என்கிறார் பாரதி. தன்னைத்தானே ஆளும் தன்மை பெற்றிடில் எல்லா பயன்களும் தானே வந்தெய்தும் என்கிறார். முன்றிலில் ஓடுமோர் வண்டியைப் போல் அன்று மூன்றுலகும் சூழ்ந்தே நன்று திரியும் விமானத்தைப் போல் ஒரு நல்ல மனம் படைத்தோம். அதாவது மனிதன் பன்றியைப் போல் இங்கு மண்ணிடைச் சேற்றிற் படுத்துப் புரளும் மனமில்லாது விமானத்தைப் போல் விண்ணில் பறந்து வாழும் மனத்தை பெற்று வாழ வேண்டும் என்கிறார். மனத்தை குழந்தை போல கபடமின்றி இருங்கள் என கூறுகிறார் பாரதி.
நம் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள், சோதனைகள், துயரங்கள், தொல்லைகள் என எல்லாவற்றையும் இயற்கை காக்கும் என நம்பிக்கை கொள்கிறார் பாரதி. தேடி இயற்கை சரணடைந்தால் கேடதனை நீக்கி கேட்ட வரம் கிடைக்கும் என்கிறார். அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொழுதெலாம் இறைவனின் பேரருளின் நெறியிலே நாட்டம், கரும யோகத்தில் நிலைத்திடல் எனும் இப்பண்பினை எல்லாம் இறைவனிடத்தில் வேண்டுகிறார் பாரதி. இந்த பண்புகள் எல்லாம் ஒரு மனிதனின் வாழ்வில் ஆளுமையில் படியுமாயின் அவன் மண்ணிலேயே விண்ணைக் காண்பான், அமரத்தன்மை அடைவான் என்பது உறுதி. Thanks for watching.